வணக்கம் நட்புகளே. இன்னைக்கு நம்பிக்கை ஒரு நாலு வார்த்தை. தருணங்கள் நல்லதோ கெட்டதோ நம்ம வாழ்க்கையில பெரும் நினைவுகளாவே மாறிடுதுங்க. அந்த தருணங்களை உருவாக்கிய மனிதர்கள் இருக்காங்க தெரியுமா? பெரியதாவோ சிறியதாவோ நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய பாடமாவே மாறி போயிடுறாங்க. இதுல நிதர்சனமான உண்மை என்ன தெரியுமா? நம்ம கடைசி நொடி வர யார்கிட்ட இருந்தாவது எதையாவது ஒன்ன கத்துக்கிட்டே தான் இருக்க போறோம். அதுல மாத்திரம் எந்தவித மாற்றமும் இல்லை. நம்ம எதை கத்துக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே நட்புகளே, வாழ்க்கை வாழ்வதற்கே நல்ல விஷயங்களை மற்றவங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு அன்னப்பறவை மாதிரி, அதாவது தண்ணியையும் பாலையும் பிரிச்சு எடுக்கிற மாதிரி, கெட்ட விஷயம் காதுக்கு வந்துச்சா அதை அப்படியே தூக்கி போட்டுட்டு ஒரு தெளிந்த சிந்தனையோட நிம்மதியான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி.